ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஃபீஸில் வந்து ஜென்ரலாக கோ ஒர்க்கர் கூட வந்து நம்ம ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலாக டாக் பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சிம்பிள் சென்டென்ஸை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, நம்ம வாய் சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஜென்ரலாக எப்படி ஆஃபீஸில் பேசுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃபீஸில் போனதுமே எல்லார்கிட்டையும் குட் மார்னிங் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ அந்த குட் மார்னிங் காலை வணக்கம் அப்படின்றத வந்து கன்னடாவில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமஸ்காரா சுபோதயா அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ காலை வணக்கம் எப்படி சொல்லுவோம்னா சுபோதயா அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அலுவலகத்திற்கு எத்தனை மணிக்கு வருவீர்கள், நீங்கள் அலுவலக ஆஃபீஸ்க்கு எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படின்றது வந்து கன்னடாவில் எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, ನೀವು ಆಫೀಸ್ಗೆ ಎಷ್ಟು ಗಂಟೆಗೆ ಬನ್ರಿ அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்கிறோம்னா, ನೀವು ಆಫೀಸ್ಗೆ ಎಷ್ಟು ಗಂಟೆಗೆ ಬಂದ್ರಿ அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வா உணவு உண்ண செல்லலாம், கேன்டீன் போகலாம் அப்படின்றத வந்து கன்னடாவில் எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னி ஊட்டாகே ஓகோனா, வாங்க நம்ம போய் சாப்பிடலாம், உணவு சாப்பிடலாம் அப்படின்றத வந்து கன்னடாவில் எப்படி சொல்லுவோம்னா, பன்னின்னா போகலாம் வாங்க அப்படின்ற மாதிரி மீனிங்கு, ஊட்டான்னா உணவு சாப்பிட்றது காலை உணவு, ஓகோனான்னா செல்லலாம் அப்படின்றது. ஸோ இது எப்படி சொல்லணும்னா, பன்னி ஊட்டாகே ஓகோனா அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உணவகத்திற்கு வருகிறீர்களா அப்படின்றத எப்படி கேட்கலான்னா, கேன்டீன்கே பர்த்திரா. இங்கே கேன்டீன்ன்றது வந்து தமிழில் உணவகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆஸ் யூஷுவல் பேசுகிற மாதிரி இருக்கிறதுனால கேன்டீன் அப்படின்னே நம்ம போட்டிருக்கோம். ஸோ கேன்டீன்கே பர்த்திரா அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டிற்கு செல்லவில்லையா, நீங்கள் வீட்டுக்கு போகலையா அப்படின்றது வந்து எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனேகே ஹோக்தா ஹில்வா அப்படின்ட்டு சொல்லணும். எப்படின்னா மனேகே ஹோக்தா இல்வா அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் திட்டம். திட்டம் இங்கே தமிழில் ப்ராஜெக்ட்ன்றது வந்து திட்டங்கள்ன்ட்டு சொல்லுவோம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ப்ராஜெக்டுன்னு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நாங்கள் என்ன கொடுத்துருக்கோன்னா, உங்கள் திட்டங்கள் எப்படி போய்கொண்டு இருக்கிறது அப்படின்றது வந்து எப்படி கன்னடாவில் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிம்மா ப்ராஜெக்ட் ஹேகே நடிதா இதே அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இங்கே ப்ராஜெக்ட்ன்றது வந்து நார்மலாக சொல்கிற வேர்டுன்றதுனால இங்கே நார்மலாக கொடுத்துருக்கோம். ஸோ எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நிம்மா ப்ராஜெக்ட் ஹேகே நடிதா இதே அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ இந்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எதனா புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா சப்போஸ் எதனா வேர்ட்ஸ் எதனா தெரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கிளியர் பண்ணுறோம். Thank you.